கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் அறுவடை பண்ணுறாங்க. இது பழைய செடியுடைய கத்திரிக்காய் தாங்க. ஏன்னா இது வந்து முதல் செடின்றதுனால இதுக்கு முதல் உரிமைங்க. ஃபஸ்ட்டு இந்த காயை அறுவடை பண்ணிவிட்டு மற்ற காயெல்லாம் அறுவடை பண்ணோம்னா எனக்கு ஒரு திருப்திங்க. அதனால் முதல் அறுவடை வந்து கத்திரிக்காய், அது முதல் செடியில் இருந்து அறுவடை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதாவது மூத்தவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரிங்க இந்த மாடி தோட்டத்தில் இந்த கத்திரி செடி வந்து ஒரு மூத்த செடின்றதுனால இதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறேங்க நான். இந்த மரியாதை எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் கொடுங்க. இடியாப்பத்துக்கு அரிசி அரைக்கலான்ட்டு அரிசி காய வச்சுருக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொத்தவரங்காய் பாருங்கள். இன்றைக்கி கொத்தவரங்காய் அறுவடை இருக்குங்க. நிறைய புது அறுவடை இருக்குதுங்க. அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த கத்திரிக்காய் செடி பாருங்க, நிறைய காய் வச்சுருக்குதுங்க பாருங்கள். இதுலேருந்தையும் அறுவடை இன்றைக்கி எடுக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த காய். நம்ம விதைக்கு எடுக்கும்போது எவ்வளோ பெரிய காய் இருந்ததுங்க. காய் கொஞ்சம் செடி நம்ம நிறைய காய் வச்சதுனால பார்த்தீங்கன்னா காய் சைஸ் குறைஞ்சிருச்சுங்க, சின்னதாகிடுச்சுங்க. இதுதாங்க நிறைய காய் வைக்கும் போது நம்மளுக்கு சைஸ் சின்னதாகிடுதுங்க. ஒன்று ரெண்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சைஸ் பெருசாக க நம்மளுக்கு கொடுக்குதுங்க. நம்ம ஒன்றா வச்சாலும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தாங்க, நிறைய காய் வச்சாலும் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். வாங்க இது வந்து புது செடியினுடைய ஃபஸ்ட்டு அறுவடைங்க. புது கத்திரி செடி எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். டார்க்குங்க இது, டார்க் பிளாக் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிளாக் கத்திரிக்காய் வாங்க, பிளாக்ல வாலுங்க, வால் மாதிரி நீல வாக்கில் க வைக்கிதுங்க. பிளாக் பியூட்டி, பிளாக் பியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வால் கத்திரிக்காங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பிஞ்சாக இருக்குதுன்னு விட்டுட்டுங்க. நிறைய இப்போ புதுச்செடிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டிருக்குங்க. அதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அடுத்து வந்து வால் கத்திரிக்காயிலையும் நம்ம அறுவடை இருக்குதுங்க. இது பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு வச்சுச்சுன்னா இந்த மாதிரி நல்லா நீள வாக்குலையும் வைக்கிது, நல்லா தப்பமாகவும் இருக்குது காய், நல்லா புஷ்டியாக இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சி அடிக்கிறது இல்லைங்க இந்த காய்க்கு. வாங்க அடுத்து வந்து Long Beans பறிச்சுக்கலாம். சிகப்பு Long Beans இன்றைக்கி நிறைய காய் இருக்குதுங்க. இந்த காயெல்லாம் நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. அடுத்து பேட்ச் பார்த்திங்கன்னா பிஞ்சு வருதுங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டுடலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ காய்க்கு நம்ம வந்து இப்போ ரெண்டு அறுவடையில் எடுத்துட்டோங்க. அந்த அளவுக்கு காய் நிறைய கொடுத்துருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பேக்கு தாங்க போட்டிருக்கேன், மிச்சம் கூட போடலைங்க பேக்கு. ரெண்டே ரெண்டு பேக்கு தாங்க. ரெண்டு பேக்கிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேங்க.
ஒரு அஞ்சு பேக்கு போட்டோம்னா ஒரு ரெண்டு கிலோ காய் கூட அறுவடை எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு காய் நல்லா நிறைய வைக்கிதுங்க. ஆனால் இந்த காய் டேஸ்ட்டு உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. சமைச்சு சாப்பிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்திங்க. அந்த அளவுக்கு என்னுடைய பையனும் சரிங்க, என்னுடைய கணவரும் சரி, ந நல்லா இருக்குது டேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது முத முறையாக நான் வந்து சமைக்கிறேங்க அந்த காயை. நான் பெருசாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட இந்த காய் சரியாக நான் வந்து வாங்குறது இல்லைங்க, விரும்புறதில்லை. எனக்கு இந்த காய் வந்து எப்படி இருக்குமோன்றதுனால நான் வாங்காத இருந்தேங்க. இப்போ வந்து இது நம்மளதுல விளைஞ்சி நாம் சாப்பிடும் போது அதனுடைய டேஸ்ட்டு முதல் முறையாக ரசிக்கிறதுனால நல்லா இருக்குதுங்க. அதனால் அடுத்து பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேக் போட்டு விட்டலான்னு இருக்கிறேங்க. Long Beans, சிகப்பு Long Beans வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேக் போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகப்பு லாங் பீன்ஸும் பச்சை லாங் பீன்ஸும் ரெண்டும் கலந்து அஞ்சு அஞ்சு பேக் பத்து பேக் இதே போட்டு விட்டுலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா ரெண்டும் கலந்து பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்குதுங்க, கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால் சொல்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ராஜ்மா இருக்கிறதுனால அதையும் இதையும் கலந்து நான் செஞ்சிட்றேங்க. அதனால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. உங்களுக்கெல்லாம் இந்த Long Beans யார் யாருக்கு ரொம்ப பிடிக்குன்றதை கமெண்ட் கொடுங்க. லாங் பீன்ஸில் என்ன வெரைட்டி சமையல் செஞ்சால் டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா பாலக்கீரை பாயாசம் உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. அதனால் வந்து உங்கள்கிட்ட சமையலும் இதுக்கு மேலே டிஃப்ரெண்ட்டாக எப்படி சமைச்சு கற்றுக்கலாம் அப்படின்றத உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேங்க நான். மேலே வந்து இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணுங்க. இந்த காயில் இந்த சிகப்பு லாங் பீன்ஸில் என்ன நம்ம டிஃப்ரெண்ட்டாக சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கமெண்ட் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் கொடுங்க, போதுமானதுங்க அது. ஏன்னா நானும் சமைச்சு சாப்பிட்டு அது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறேன். நல்லா பாருங்களேன், தப்பு தப்பமாக தப்பு தப்பமாக எப்படி இருக்குது பாருங்கள் காய். சூப்பராக இருக்குதுங்க காய். நிறைய காய்ங்க. இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு அறுவடைங்க காய். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ கம்மிங்க, இன்றைக்கி அரை கிலோவுக்கு மிச்சங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க காய். பாருங்கள் எவ்வளோ கயிறப்புறம் இருக்குது பாருங்கள். நல்லா லாங்காக இருக்கிறதுக்கு வெயிட் வருதுங்க. அரை கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும். சூப்பரான அறுவடைங்க. வாங்க அடுத்து வந்து உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் ஒரு வித்தியாசமான கத்திரிக்காய்ங்க இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க இந்த கலரு, இதனுடைய வடிவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது புது செடியினுடைய நம்மளுக்கு புது கத்திரிக்காய்ங்க இது. இது உங்களுக்கு பிஞ்சு காட்டுறேங்க, நான் அறுவடை பண்ணலை, பிஞ்சாக இருக்குதுங்க. ஆனால் வித்தியாசமாக இருக்குது இந்த செ காயின்றதுனால உங்களுக்கு காட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கத்திரிக்காய்ங்க, ஒயிட் கலர் இருக்குது பாருங்கள். அதில் ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெளியே வந்ததுனால அது என்ன கலரு என்ன கத்திரிக்காய் அப்படின்றத நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதுங்க. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா பூ மட்டும் வச்சுருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வேங்கேரி கத்திரிங்க, முள் கத்திரிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காய் வச்சுருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காய், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா நம்ம வச்சிருக்கிற வரி கத்திரிக்காய்ங்க. அது இந்த வரி கத்திரிக்காயினுடைய ரகத்தையும் நம்ம வந்து புதுசாக ரீமேக் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா வீணாக நம்மளுக்கு வந்து என்ன ஆகிடும்னா அது காணாத போயிடுங்க அந்த ரகம். அதனால் வந்து நான் இது மறுபடியும் இதில் வந்து ரெண்டு செடி போட்டு விட்ருக்கேங்க. ரெண்டு வந்து போட்டு விட்ருக்கேன்னா ஒன்று போட்டிருக்கேன்னான்னு விளையும் போது தாங்க எனக்கே தெரியும். வாங்க பச்சைக்க வெண்டைக்காயை ஒரு வெண்டைக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டைக்காங்க இது. இது பார்த்திங்கன்னா ஒன்று அறுவடை பண்ணுறாங்க. ரெண்டு காய் இருக்குதுங்க இன்றைக்கி. காய் வந்து இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் பிஞ்சு கொஞ்சம் பெருசாக ஆகுதுங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகணுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்குதுங்க. சிகப்பு சிகப்பு வெண்டையும் பச்சை வெண்டையும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி மூணு காய் மொத்தம் இருக்குதுங்க. சிகப்பு சிகப்பு வெண்டை ரெண்டு, பச்சை வெண்டை ஒன்றுங்க. வெண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா சமைக்க மாட்டேங்க. அது வந்து அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுக்குவேன். நல்லா இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. சிகப்பு வெண்டையும் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சாப்பிட்றேங்க. ஏன்னா இந்த சிகப்பு வெரைட்டியே பார்த்திங்கன்னா நான் இப்போ தாங்க என்னுடைய மாடி தோட்டத்துலேயே நான் நட்டுறேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா பழுத்துருச்சுங்க ஒன்று ஒன்று. நிறைய பூ எடுக்குதுங்க. அதனால தான் சரி இருக்கிற காயை பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. ஏன்னா பூ எடுக்கும்போது நம்ம காய் அதில் இருந்துச்சுன்னா அது அதுக்கு ருச்சி இழுத்துக்குங்க. அதனால இதுங்களும் பார்த்திங்கன்னா பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க காய். அதனால நான் வந்து பறிச்சுட்டேங்க. பாருங்கள், ஒரு புடலங்காய் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு பாருங்கள், பூச்சி கடிச்சு. அந்த மாதிரி பூச்சி கவர் போடலன்னா ஒரு காய் கூட அறுவடை பண்ண முடியாது போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பூச்சி பறக்கிற பூச்சி தாங்க அதிகமாக வந்து கடிக்குது. செடியெல்லாம் எந்த பூச்சியுமே கிடையாதுங்க. பறந்து பறந்து வந்து கடிச்சிட்டு போயிடுது காய். என்ன பண்ணுறதுனே தெரியல எனக்கு. உண்மையிலேயே அந்த பறக்கிற பூச்சி பார்த்தா எனக்கு கோவம் தாங்க வருது. எவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்துறோம், இது வந்து பறந்துட்டு வந்து கடிச்சிட்டு போயிடுது அப்படின்ட்டு கோவம் தாங்க வருது எனக்கு. இது குட்டி மிளகாங்க, நிறைய மிளகாய் எடுக்குங்க. இது போன ஆடிப்பட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அறுவடை வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த செடி இருக்குங்க. அந்த ரகம் நல்லா இருக்குது, நல்லா மிளகா நிறைய கொடுத்துச்சுங்க. அதனால் என்ன பண்ணேன், அதுலேருந்து ஒரு விதையை எடுத்து போட்டு நாற்று ஒரு நாலு செடி நட்டதில் ஒரு செடி தாங்க என்னால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. மூணு செடி வந்து பார்த்திங்கன்னா இலசுருட்டு நோவு வந்து தாக்கிடுச்சுங்க. அதனால நான் அதை எடுத்துட்டேன். இது ஒன்று மட்டும் வச்சுருக்குறேங்க. இது நல்லா இருக்குதுன்றதுனால இதை வந்து வச்சு வளர்த்தி எட்டுன்னு வந்துட்டேங்க. இப்போ இது ரெண்டு மிளகா தாங்க நம்ம கிட்ட வந்து பச்சை மிளகா செடி இருக்குது. இப்போ இளநாற்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செடி வளர்த்திட்டு வரேன். ஒரு குடமிளகா செடி ரெண்டு பேக்கில் வச்சுருக்கேன். இதுதாங்க மிளகா செடியுடைய அப்டேட். ஏன்னா மிளகா செடியும் பார்த்தீங்கன்னா நடுறதுலேருந்து காட்டுங்க, வ வளர்த்தி அறுவடை பண்ணுற வரைக்கும் ஒரு வீடியோவாக தனி வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்தாங்க. முதல்ல கொடுத்ததுங்க, இப்போ இல்லை. அதுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா நான் விதை நடுறதுலேருந்து நாற்று நடுறதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக கொடுக்க ஆரம்பிச்சதுங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து விதை நட்டுருக்குறேங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக எடுத்து அதை நான் உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை அன்றைக்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க.
வாங்க பாவக்காய் வெள்ளைப்பாகல் அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ தப்பமாக இருக்குது பாருங்க காய், உண்டு காய்ங்க இது. வெள்ளைப்பாகல் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுகருக்காக இருக்கட்டும், பிபிக்காக இருக்கட்டும், நல்ல ஒரு எஃபெக்டான காய்ங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்காய் வந்து கிடைக்கிறது இல்லைங்க வெள்ளைப்பாகல். அந்த அளவுக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகலுக்கு அவ்வளோ ஒரு டிமாண்டுங்க. இதை நம்ம மாடித்தோட்டத்தில் நம்ம விளைஞ்சி சாப்பிடும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. கடையில் கிடைக்காத காய் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு சந்தோஷங்க. அதனால் அதுலேருந்து தாங்க இந்த வெள்ளைப்பாகல் வந்து நான் அதிகமாக விளைஞ்சி சாப்பிட கற்றுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா இப்போ எருவு போட்டு மண் போட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக செடிங்க வந்து பார்த்திங்கன்னா இலைங்கெல்லாம் கொஞ்சம் பழுக்குதுங்க. ஏன்னா நம்ம எருவு கொடுத்ததுனால அதனுடைய ஈட்டுக்கு கொஞ்சம் பழுக்குதாங்க செய்யும். கவலைப்பட வேண்டாங்க. அதெல்லாம் வந்து பழைய இலைங்க, அதனால் வந்து அதை நம்ம கிள்ளி விட்டுடலாங்க. டைம் கிடைக்கும் போது அதை நம்ம கிள்ளி விட்டுட்டு விட்டுட்டோம்னா செடி வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக தாங்க இருக்கும். ஏன்னா பழைய இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலை உதிர்வு பிரச்சனை வரதாங்க செய்யும் கொடிங்களில். அதை பற்றி நீங்கள் வந்து பழுக்குதே வாடுதே காயுதேலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏன்னா பழைய இலைங்க பார்த்தீங்கன்னா அது உதறதாங்க செய்யும். அதுக்குன்னு ஒரு டைம் தாங்க, அதுக்கு மேலே அது இருக்காதுங்க செடியில். அது காஞ்சி உதிர்ந்துருங்க பழைய இலைங்கெல்லாம். புது இலைங்க தாங்க செருக்க இருக்கும் பார்க்கறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது இலைங்க, அதனால பார்க்க உங்களுக்கு செருக்க இருக்குது. அது பழைய இலை இருந்ததுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பழுப்பு கலரில் மாறுதுங்க. இன்றைக்கி வெள்ளைப்பாகலும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோக்கு அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெள்ளைப்பாகல் இருக்குதுங்க. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுட்டோங்க. நல்லா நீளமாகவும் இருக்குது, சரி இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுட்டோங்க. போதும் இதுவே அப்படின்ட்டு விட்டுட்டோங்க. பாருங்கள், நல்லா பெரிய பெரிய காய்ங்க, தப்பமாக இருக்குதுங்க காய். உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலிங்க, ஆனால் எனக்கு நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா செருக்க நல்லா தப்பமாக இருக்குதுங்க. நல்லா செ எப்படி சொல்கிறதுனா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க காய். வாங்க அடுத்து வந்து பீட்ரூட் பறிச்சிக்கலாம். பீட்ரூட் பாருங்க, நான் பறிக்கலைன்னா அதுவே மேலே வந்து உட்காந்துக்கும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு மேலே வந்துருச்சுங்க. சரி இதுக்கு மேலேயும் அதை கஷ்டப்படுத்த வேணான்ட்டு நான் எடுத்துக்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த க காய்க்கு வந்து நான் ரொம்ப பெருசாக ஊறிட்டேன், நீ என்னை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி வெளியே வந்துருச்சுங்க. பாருங்க குண்டு வெள்ளரி எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பழமாவும் நல்லா இருக்குதுங்க. அதனால தான் சரி கொஞ்சம் பெருசாக ஆகட்டும் பழமாவும் ஆகட்டும்னு விட்டுட்டேங்க. பழமாச்சுன்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால அப்படியே விட்டுட்டேங்க. வாங்க அடுத்தது கொத்தவரங்காய் பறிக்கலாம். வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, கொத்தவரங்காயை எப்போ தான் பறிப்பீங்க அப்படின்ட்டு. கொத்தவரங்காய் இன்றைக்கி அறுவடை பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி உங்களுக்கு வந்து மூணு வகையான கொத்தவரங்காய் அறுவடை காமிச்சிருக்கிறேங்க. மூணு வ வகையிலையுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறுவடை பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை தாங்க உங்களுக்கு இன்றைக்கி காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரகங்க. சைடு செட்டிங்கெல்லாம் பாருங்கள், கிளா பிரியுது பாருங்கள், இது ஒரு ரகங்க.
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டில் பார்த்தீங்கன்னா சட்டை பிரியாதுங்க, ஒரே ஒரு செடி தாங்க போகும். இது பார்த்தீங்கன்னா சட்டை பிரியுது பாருங்கள். இது வந்து நாட்டு ரகங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட்டுங்க, ஒரே ஒரு சட்டையாக போகுது பாருங்க நீட்டாக. அந்த மாதிரி போச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் ரகங்க. சட்டை சட்டையாக பிரிஞ்சிச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரகங்க. அது அது நாட்டு ரகம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அது கா காய் பார்த்திங்கன்னா குட்டியாகவும் இருக்கும், விதை பார்த்திங்கன்னா நல்லா திரட்சியாக முத்தின மாதிரி ஆயிடுங்க. நம்ம கொத்தவரங்காய் சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா அதனுடைய விதையில விதையில அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா விதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நாட்டு ரகம் வந்து நல்லா இருக்குங்க. உடம்புக்கு சொல்கிறேங்க, உடம்பு சத்து ஏறுறதுக்கு வந்து நாட்டு ரகம் நல்லா இருக்குதுன்றதுக்கு காரணம் அதுதாங்க. விதை வந்து பார்த்திங்கன்னா அதில் சீக்கிரம் உங்களுக்கு வந்து திரட்சி ஆகிடும். நம்ம சமைச்சு சாப்பிட்றதுக்கும் அந்த விதை வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுக்கும் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்கிறதுங்க நாட்டு ரகம் நல்லது அப்படின்றதுக்கு காரணம் அதுதாங்க. ஹைப்ரிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விதை வந்து அவ்வளோ சீக்கிரம் முத்தாதுங்க. அது பார்த்திங்கன்னா வெறும் செதப்பிடிப்பு தாங்க ஜாஸ்தி, விதை சின்னதுங்க. அதனால வந்து உங்களுக்கு அந்த விதையில இருக்கிற பெனிஃபிட்ஸ் கம்மியாயிடுங்க. அதனால தான் ஹைப்ரிட்டுக்கும் நாட்டு வெரைட்டிக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க வித்தியாசம். வாங்க அடுத்து வந்து இது ஒரு வெரைட்டிங்க கொத்தவரங்க. அதில் ஒரு கொஞ்சம் ரெண்டு செடியில் காய் இருக்குதுங்க இன்றைக்கி. இது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டிங்க, ரொம்ப குட்டி. ஆனால் விதை பார்த்தீங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்குங்க. அந்த இந்த இந்த ரகத்தில் உங்களுக்கு நான் தட்டில் வந்து உங்களுக்கு பிரிச்சே காட்டுறேங்க. அப்போ தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. எப்படின்னா அந்த விதை எப்படி இருக்குது, இந்த செடியினுடைய விதை எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாங்க. எதுக்கு நம்ம நாட்டு ரகம் நல்லது நல்லதுன்னு சொல்கிறதுனா காரணம் என்னென்னா இதுதாங்க காரணம். அதாவது அதனுடைய விதையில இருக்கிற பெனிஃபிட்ஸ் தாங்க நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம். நீங்கள் வேணால் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் அந்த விதையில இருக்குது அப்படின்றது தெரியும். காயிலுமே இருக்குதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை நிறைய ஃபைபர் சத்து இருக்குதுங்க, நார் சத்து அதிகம் இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா விதையிலுமே நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த விதையில வந்து பார்த்திங்கன்னா அதிகங்க, இருக்கிறத விட விதையில அதிகங்க. அதனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வகையான கொத்தவரங்காய் அறுவடையும் காமிச்சிருக்கேன், ரெண்டு வகையான வெண்டைக்காயும் காமிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரி ரகத்தில் பார்த்திங்கன்னா நாலு ரக நாலு இல்லைங்க அஞ்சு வகை வெரைட்டி காமிச்சிருக்கேன் நான் அறுவடையை. அப்புறம் சிகப்பு லாங் பீன்ஸும் ராஜ்மாவும் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை காமிச்சிருக்கேன். அந்த மாதிரி நிறைய இன்றைக்கி வந்து பச்சை மிளகாயிலே ரெண்டு வெரைட்டி காமிச்சிருக்கேன். இன்றைக்கி நிறைய வந்து உங்களுக்கு டபுள் டபுளாக வெரைட்டி காமிச்சிருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பழங்கள் அறுவடையிலையும் ஒன்று டிஃப்ரெண்ட்டான பழம் அறுவடை பண்ணியிருக்கேன், அதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஹைப்பு பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைப்பு கொடுக்கணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு ஹைப் கொடுங்க. ஏன்னா வீடியோ போகிற அளவுக்கு லைக் வரதில்லைங்க. வாங்க அடுத்து வந்து பாலக்கீரை பறிச்சுக்கலாம். இன்றைக்கி எல்லா பாலக்கீரையுமே இன்றைக்கி பேக் ஃபுல்லாக இருக்கிறத பறிச்சிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டேங்க. ஏன்னா இப்போ நல்லா வளர்ந்துருச்சுங்க. வளர்ந்தனால இப்போ நம்ம கட் பண்ணி விட்டோம்னா மறுபடியும் நம்மளுக்கு தலையும். அதனால் வந்து இன்றைக்கி பேக் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒரு பிளேட் நிறைய பாலக்கீரைங்க.
உண்மையிலே இந்த மாதிரி கீரை விளைஞ்சி சாப்பிட்றது எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. எல்லா ச காய்கறிகள்லையுமே பார்த்தீங்கன்னா கீரை இல்லாத நான் இப்போ சமைக்கிறதே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. நான்வெஜ் சமைச்சாலும் பார்த்தீங்கன்னா சிக்கனில் அதிகமாக நான் பாலக்கீரை கலக்கிறேங்க. அந்த மாதிரி இப்போ கீரை வந்து இப்போ என்னுடைய சமையலில் ஒரு அங்கமாகவே ஆயிடுச்சுங்க. ஏன்னா நிறைய கீரை விளையிறதுனால அது வேஸ்ட்டும் இப்போ ஆக முடியாதுன்றதுனால பக்கமும் கொடுப்பேங்க, ரெண்டாவது நானும் சாப்பிடுவேங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரம் தலையுங்க. அடிக்கடிக்கு நம்ம பறிச்சுக்கலாங்க. ஒரு தடவை நம்ம விதையை போட்டு விட்டு ஒரு மூணு தடவை நாலு தடவை அறுவடை எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் இலைங்க ரொம்ப சிறுசாக வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மண்ணை கொட்டி நல்லா அந்த வேரெல்லாம் கழிச்சி எடுத்துட்டு கொஞ்சம் எருவு கொஞ்சம் கலந்து மறுபடியும் வச்சுருங்க பேக்கில். ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் மறுபடியுமே வந்து பாலக்கீரை விதையை போட்டு விட்லாங்க. அந்த மாதிரி போட்டு விடும்போது உங்களுக்கு வந்து நல்லா ருச்சியாக விளையுங்க. இப்போ அந்த பேக்கில் வந்து நீங்கள் போடலைனாலும் வேறு பேக்கில் ஏதாவது விளையிறதுல பாலக்கீரையை போட்டு விட்ருங்க. அந்த பேக்கு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு அந்த மாதிரி எதனா போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டு விட்லாங்க. அப்படி போடும்போது கலந்து நம்ம பயிரிட்டாதாங்க அந்த மண்ணில் நல்லா விளையும். ஒன்றே ஒன்று நம்ம மறுபடியும் மறுபடியும் அதிலே விதையை போடக்கூடாதுங்க. ஒரு அறுவடை எடுக்கிறோன்னா அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா வேறு விதையை போட்டு விடுங்க. வேறு பேக்கில் நம்ம பாலக்கீரையை போட்டு விடணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ருச்சியும் நல்லா கிடைக்குங்க. வாங்க அடுத்து வந்து ராஜ்மா பறிச்சுக்கலாம். இங்கே ராஜ்மாவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் காய் இருக்குதுங்க. நிறைய காய் கொடுத்துருச்சுங்க இந்த செடி, பரவாயில்லைங்க. இது அதிகமாக இது நான் மாடியில் பார்த்தீங்கன்னா பச்சாவே சாப்பிட்ருவோங்க. அதனால இது அறுவடைக்கு அவ்வளோவா கம்மியாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா நான் பறித்து சாப்பிட்றேங்க. இது நல்லா ருசியாக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு, அதாவது இனிப்பாக இருக்குதுங்க காய். அதனால் சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்லா பிடிக்குதுங்க. இது ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க இதில். நல்லா இனிப்பாக காய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க. இது பச்சையாகவே சாப்பிட்லாம் அந்த காயை. பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ காய் அறுவடை இருக்குது. ஒரு கால் கிலோ கம்மிங்க, அந்த அளவுக்கு வருங்க. நீளம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வெயிட் வருங்க. இது ஒரு சூப்பரான அறுவடை தாங்க. சிகப்பு Long Beans, கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெள்ளை Long Beans, வெண்டைக்காய், ராஜ்மா எல்லாமே இருக்குது பாருங்கள். சூப்பரான அறுவடை தாங்க. பாவக்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை கிலோவுக்கு மேலே வருங்க. கொத்தவரங்காயும் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குதுங்க. பீட்ரூட் பாருங்கள், சூப்பரான அறுவடைங்க. இது ஒரு நல்ல அறுவடை தாங்க. தீபாவளிக்கு எல்லாரும் சேஃப்டியாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.